அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி மற்றும் சூரியன் உருவாக்கக்கூடிய சஷ்டாஷ்டக யோகம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் இந்த 3 ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இவர்களுக்கு திடீர் பண கஷ்டம் இந்த யோகத்தின் காரணமாக வரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குங்க. அதிலும் சூரியன் மற்றும் சனியனுடைய இந்த சேர்க்கையின் மூலமா உருவாகக்கூடிய ஷடாஷ்டக யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தையும் ஏற்படுத்தவிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் விபரீதம் உருவாகலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யாரு, உங்களுடைய ராசியும் அந்த 3 ராசிக்காரர்கள்ல இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சனி மற்றும் சூரியன் இணைந்து உருவாக்கக்கூடிய சஷாஷ்டக யோகம் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வேத ஜோதிடத்துல கிரகங்களினுடைய இயக்கங்கள் மற்றும் அவற்றினுடைய பரஸ்பர உறவுகள் மனித வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்துது. அதுல சசாஷ்டக யோகம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான மற்றும் சவாலான ஜோதிட நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகம் 2 கிரகங்கள் ஒருவருக்கொருவர் 6வது மற்றும் 8வது வீடுகள்ல அமர்ந்திருக்கும் போது, அப்படி இல்லைன்னா 2 கிரகங்கள் 150 டிகிரி கோணத்துல இருக்கும் போது உருவாகிறது. 2025 ஆகஸ்ட் 23 அன்று சூரியன் மற்றும் சனி கிரகங்களினுடைய இடையே சசாஷ்டக யோகம் உருவாக இருக்கிறது. இது சில ராசிக்காரர்களுக்கு சவால்களை ஏற்படுத்தலாம். இப்போ நாம இந்த யோகத்தின் தாக்கங்கள், பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் மற்றும் அதற்கான பரிகாரங்களை குறித்து பார்க்கலாம். வேத ஜோதிடத்துல சசாஷ்டக யோகம் அப்படிங்கிறது 2 கிரகங்கள் ஒருவருக்கொருவர் 6வது மற்றும் 8வது வீடுகள்ல அமைகிறதுனால உருவாகக்கூடிய ஒரு அமைப்புங்க. இது ஒரு மிகப்பெரிய சவாலான சூழ்நிலையை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகம் பொதுவா பார்த்தீங்கன்னா பதற்றம், தடைகள் மற்றும் எதிர்பாராத சிக்கல்களை உருவாக்குவதற்கு பெயர் பெற்றது. சூரியனும் சனியனும் ஒருவருக்கொருவர் இயற்கையான பகைமையை கொண்டவை அப்படிங்கிறதுனால இவை உருவாக்கும் சடாஷ்டக யோகம் மிகவும் தீவிரமான தாக்கங்களை ஏற்படுத்துது. சூரியன் ஆன்மாவையும் தன்னம்பிக்கையையும் தலைமைத்துவத்தையும் குறிக்கும். அதே சமயம் சனி பகவான் ஒழுக்கம், கடின உழைப்பு மற்றும் கர்ம வினைகளை பிரதிபலிக்குது. இந்த இரு கிரகங்களினுடைய இந்த அமைப்பு மன அழுத்தம், முடிவெடுக்கக்கூடிய திறன்ல குறைபாடு மற்றும் நிதி அப்படி இல்லைன்னா உறவு சார்ந்த சிக்கல்களை உருவாக்கும். அந்த வகையில ஆகஸ்ட் 23 அன்று சூரியன் சிம்ம ராசியில இருக்கும் அதே சமயம் சனி மீன ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு சூரியனை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் 6வது வீட்லையும், சனியை பொறுத்த வரைக்கும் சூரியன் 8வது வீட்லையும் இருக்கிறதுனால இந்த சசாஷ்டக யோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தின் அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில முதல்ல நாம பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் கடகராசியின் லக்னத்துல, அதாவது முதல்ல வீட்டில் வந்து அமைந்திருக்கிறதுனால இந்த யோகம் கடகராசிக்காரர்களினுடைய தன்னம்பிக்கையை குறைக்க செய்யும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல தயக்கம் ஏற்படலாம். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல தடைகள் உருவாகும். குறிப்பா மேலதிகாரிகளுடன் மோதல்கள், அப்படி இல்லைன்னா தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் உடல்நல பிரச்சனைகள், அதிலும் குறிப்பா மன அழுத்தம் மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க உஷாராக செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல பெரும்பாலும் தங்களுடைய வாழ்வாதாரத்தும் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைய செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசனை பண்ணி முடிவெடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருங்க. எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுல தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம். தங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய ஓம் சூரிய பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை ஜபிக்க பாருங்க. முடிந்தால் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். தினமும் காலையில சூரியனுக்கு அர்க்கயம், அதாவது நீர் விடுதல் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசியினுடைய 8வது வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு நிதி இழப்பு, எதிர்பாராத செலவுகள் மற்றும் பண பரிவர்த்தனைகள்ல சிக்கல்கள் ஏற்படலாம். உறவுகள்ல தவறான புரிதல்கள், அப்படி இல்லைன்னா மனக்கசப்பும் உருவாகலாம். வாகனம் ஓட்டும் போது அல்லது பயணங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. ஏன்னா சில நேரங்கள்ல விபத்து அபாயங்களும் இருக்கப்படுகிறது. சனிக்கிழமைகள்ல முடிஞ்ச வரைக்கும் நீங்க கருப்பு எள் மற்றும் கருப்பு துணி தானம் செய்ய பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப உஷாராக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவாக இருந்தாலும் தீர ஆலோசனை பண்ணி எடுக்க பாருங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நிதி இழப்பு அப்படிங்கிறது அதிகபட்சமாக இருக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால வியாபாரத்திலேயோ தொழிலையோ வந்து முதலீடு செய்யறத கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி புதிய முயற்சிகளை வந்து தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து பொருளாதார நிலைமை சற்று வந்து மோசமடையக்கூடும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயங்களும் தங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் புதிதாக தொடங்கக்கூடிய ஒரு காரியத்திலையும் சிறு காரிய தாமதம், இடைஞ்சல்கள், இடையூறுகள் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும். இருந்தாலும் இந்த சசாஷ்டக யோகம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பிரச்சனைகளை தவிர்க்க அப்படின்னு பார்த்தோம்னா பயணங்களை தவிர்ப்பதும் அல்லது மிக மிக நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வந்து சனி பகவானை சனிக்கிழமைகளில் வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் கும்பராசியினுடைய ஆறாவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் மோதல்கள், அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தொழில தடைகள், அதிலும் குறிப்பாக பணியிடத்துல சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். உடல் நலத்துல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. அதே சமயம் வந்து குறிப்பாக சொல்லணும்னா கண்கள் அப்படி இல்லைன்னா முதுகு தொடர்பான பிரச்சனைகள் உருவாகலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கோதுமை மற்றும் செம்பு பொருட்களை தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவை நீங்கள் எடுப்பதாக இருந்தாலும் துறை வல்லுநர்களினுடைய ஆலோசனை இன்றி எடுக்க வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தின் மீது வந்து சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா உறவுகள் மூலமாக கலகம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலத்துல அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சமாளிக்க நிதானமும் பொறுமையும் அவசியமாகிறது. அதனால சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி ஆகிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குங்க. அதே மாதிரி மறைமுக எதிரிகளினுடைய தொல்லைகள் நீடிக்க நீடிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எதிரிகள் விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. பொருளாதார நிலையில திடீர் சிக்கல், பண நெருக்கடி போன்றவை உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலோடு பட்ஜெட்டோடு நீங்க செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த நேரத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா யோகாவில் ஈடுபடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து வழிபடுவது சால சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் 2025 ஆகஸ்ட் 23 அன்று உருவாகக்கூடிய சனி மற்றும் சூரியன் உருவாக்கும் சுசாஷ்டக யோகம் குறிப்பாக கடகம், தனுசு மற்றும் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சவால்களை ஏற்படுத்தலாம். இந்த யோகத்தின் தாக்கங்கள் மன அழுத்தம், நிதி இழப்பு மற்றும் உறவுகளில் சிக்கல்களை உருவாக்கும் என்றாலும் முறையான பரிகாரங்கள் மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்படுவதன் மூலமா இதனுடைய எதிர்மறை விளைவுகளை தங்களால் குறைக்க முடியும். ஜோதிடத்தின் வழிகாட்டுதலின்படி இந்த காலகட்டத்தை பொறுமையுடனும் விழிப்புணர்வுடனும் கடந்து வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை உருவாக்கலாம்.